வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். பாஜகவை கழட்டி விட்டு வாங்க, நூற்றி பதினேழு பிளஸ் நூற்றி பதினேழு போட்டியிடலாமா? முதல்வர் பதவி யாருக்குன்னு தேர்தல் முடிஞ்ச பின்னர் பார்த்துக்கிடலாம். இப்போதைக்கு திமுகவை வீழ்த்துவோம் என்று எடப்பாடியாருக்கு ஆஃபர் கொடுத்த விஜயா. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் கூட்டணி கணக்குகள்லாம் நாளுக்கு நாள் அனல் பறக்கிறதா. அந்த வகையில்தான் குறிப்பாக நடிகர் விஜயன் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக இடையான சாத்தியமான கூட்டணி குறித்த சமூக வலைதளங்களில் ஒரு சில பரவலான தகவல் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறதா. அதாவது பாஜகவை கழற்றிவிட்டு எங்களுடன் வாருங்கள், நூத்தி பதினேழு பிளஸ் நூத்தி பதினேழு சரிபாதியாக போட்டியிடலாம், முதல்வர் பதவி குறித்து தேர்தல் முடிவுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என விஜய் தரப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரகசிய தூது சென்றதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது இந்த செய்தி கோட்டை முதல் பட்டி தொட்டி வரை பெரும் விவாதங்கள் எல்லாம் முன்வைக்கப்படுகிறதா. அந்த வகையில்தான் இந்த ஆஃபர் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் அது அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய டபுள் எட்ஜ் சவாலாக அமையும். தற்போது அதிமுக பாஜகவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிக்கிறது. பாஜகவிற்கு வெறும் அறுபது தொகுதி மட்டுமே வரை ஒதுக்கப்படலாம் என்ற சூழலில்தான் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை சேர்த்துதான் சுமார் நூறு இடங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்துள்ள விஜய் அவர்களுக்கு நூத்தி பதினேழு இடங்களை கொடுத்துவிட்டு மீதமுள்ள நூத்தி பதினேழு இடங்களில் அதிமுக போட்டியிடுவது ஒரு புத்திசாலித்தனமான முடிவா என்று எடப்பாடி பழனிசாமி ஆழ்ந்த யோசனையில் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது விஜயை பொறுத்தவரை அவர் ஆரம்பத்திலிருந்தே பாஜக என்பது தனது கொள்கை எதிரி என என்பதில் உறுதியாக இருக்கிறார். எனவேதான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அந்த அணியில் பாஜக இருக்கக்கூடாது என்பதுதான் அவரது முதன்மை நிபந்தனையாக இருக்கக்கூடும் என்று கூறுகிறார்கள். அதாவது திமுகவை பொறுத்தவரை வீழ்வதே இப்பொழுதைய பெரிய இலக்கு நமக்கு என்று கூறி இரண்டு பெரிய வாக்கு வங்கிகளை இணைந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் திமுகவின் வெற்றி பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அமையும் என அரசியல் விமர்சகர்களால் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை ஒரு மிகப்பெரிய குழப்பம் முதல்வர் பதவிதான். கடந்த முறை அமித்ஷா கூட சந்தித்த போது அதிமுக தலைமையில்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் கூட்டணி, எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் என்றும் பாஜக தரப்பில் உறுதி அளிக்கப்பட்டதாக தகவல் ஒன்று. ஆனால் விஜயின் தவெக தங்கள் தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர் என்று முன்னிறுத்தி வருகிறதா. தேர்தலுக்கு பிறகு முதல்வர் பதவியை பார்த்துக் கொள்ளலாம் என்ற விஜயின் ஒரு சமரச பேச்சு என்பது எடப்பாடிக்கு ஒரு துணிச்சலான சவாலையெல்லாம் எடுக்க தூண்டுமாக அல்லது பாஜக டெல்லி தலைமை பற்றி அவரை நம்புவாரா என்பதுதான் இப்போதைய ஒரு சிறிய சஸ்பெண்டாக இருக்கிறதா. அதாவது முடிவோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது ஒரு சதுரங்க வேட்டை போன்றுதான். எடப்பாடி எடுக்கும் ஒரு முடிவுதான் அவரது அரசியல் எதிர்காலத்து மட்டுமல்ல, தமிழகத்தின் அடுத்த ஐந்து ஆண்டுகளை தீர்மானிக்கும். பாஜகவை விடுத்துள்ள விஜயின் கைகோர்ப்பதென்பது அதிமுகவிற்கு ஒரு பெரிய புது தெம்பை கொடுப்பும். இந்த வகையில்தான் எடப்பாடி அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவென்றால் கண்டிப்பாக அவர் பாஜகவை விட்டுவிட்டு தவெகவுடன் இணைந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் புதிய மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் என்ற நிலையில்தான் விஜய் அவர்களின் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.